ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்போக்கன் ஹிந்தியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரீ வெக்காபுலரி தான் பார்க்க போகிறோம். ஒரு ட்ரீயை நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்லலாம், அதே மாதிரி நிறைய ட்ரீஸை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம், லைக் சிங்குலரும் ப்ளூரலும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு ட்ரீ இருக்குதுன்னா அதுக்கு நிறைய பார்ட்ஸ் இருக்கும். அந்த பார்ட்ஸ் எல்லாம் எப்படி ஹிந்தியில் சொல்லலாம், அதை எப்படி சிங்குலர்லேயும் ப்ளூரல்லையும் ஹிந்தியில் சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதே மாதிரி வீடியோஸை எண்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அங்கே கிளாஸுக்கு போகலாம். ஒரே ஒரு ட்ரீ இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பேடு இல்லைன்னா விருக்ஷ் அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய ட்ரீ இருந்தாலும் பேடு தான். ஆனால் மெனி ட்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம், அனேக் பேடு, கை பேடு அப்படின்னு சொல்லலாம். அப்படியும் இல்லைன்னா கவுண்டபுளாக சொல்லலாம், ஏக் பேடு, தோ பேடு, தீன் பேடு அப்படின்னு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீடு, விதையை என்ன சொல்லுவோம்? பீஜ் அப்படின்னு சொல்லுவோம். இதே விதைகளை சீட்ஸை எப்படி ஹிந்தியில் சொல்லுவோம் அப்படின்னா பீஞ்சே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு லீஃபு. லீஃபு ஒரே ஒரு இலை இருக்குது அப்படின்னா அதை பத்தா அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய இலைகள் இருக்குது, லீவ்ஸ் இருக்குது அப்படின்னா பத்தே அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி என்னுடைய ஓல்டு வீடியோஸ் எல்லாம் நான் ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், அதை அதில் பார்த்துக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக். லாக் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பெரிய மரத்துண்டை தான் லாக் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒன்றே ஒன்று இருக்குது அப்படின்னா லட்டா அப்படின்னு சொல்லலாம். இதே நிறைய மரத்துண்டுகள் லாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஹிந்தியில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா லட்டே அப்படின்னு சொல்லுவோம். லட்டா, லட்டே. நெக்ஸ்ட்டு ஃப்ளவர், ஒரே ஒரு ஃப்ளவர் இருக்குது அப்படின்னா அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பூல் அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பூலே அப்படின்னு சொல்லுவோம். பூல், பூலே. நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ரூட், ஒரே ஒரு ஃப்ரூட் இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பல். அதே நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ஹிந்தியில் பல் தான். ஸோ பல்லுக்கு சிங்குலர் அண்ட் ப்ளூரல் போத் பல் தான் வரும். ஸோ ஒரு ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் பல் தான், நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் பல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு ரூட்டு. ரூட்டை எப்படி சொல்லுவோம்? வித் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஜடு, ஜடு அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய ரூட்ஸ் இருக்குது அப்படின்னா ஹிந்தியில் ஜடே அப்படின்னு சொல்லுவோம். ஜடு, ஜடே அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு பிரான்ச் இருக்குது அப்படின்னா கிளை, டாலி அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னா டாலியா, கிளைகளை என்ன சொல்லுவோம் அப்படின்னா டாலியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரீஸோட பார்ட்ஸ். இதுக்கப்புறம் அந்த ட்ரீக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, கிராஸ் இருக்கும், புஷ்ஷஸ் இருக்கும், இதையெல்லாமும் வந்துட்டு நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நான் அந்த ரெண்டுக்கு மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கிராஸை வந்துட்டு ஹிந்தியில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா காஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய கிராஸஸ் இருக்குது அப்படிங்கும்போது அதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா காசே அப்படின்னு சொல்லுவோம். காஸ், காசே அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி புஷ், புதர், புதரை வந்துட்டு எப்படி சொல்லுவோம்? ஜாடி அப்படின்னு சொல்லுவோம். இதே நிறைய புதர்கள் இருக்குது, புஷ்ஷஸ் அப்படின்னா ஜாடியா அப்படின்னு சொல்லுவோம். தன்யவாத்.